கடகம் லக்னம் கடகம் ராசியை சேர்ந்த அனைவருக்கும் இந்த வாரத்தில் நவக்கிரகங்களின் இருப்பு காரணமாக ஏற்படக்கூடிய மாறுதல்களை இந்த பதிவில் பார்க்கலாம் நீங்கள் ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட அதிக அளவில் பல்வேறு விதங்களான பணிகளை துணிச்சலுடனும் தைரியத்துடனும் துரிதமாகவும் மிகச் சிறப்பாகவும் கணக்கச்சிதமாகவும் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வர இருக்கிறது நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி சகோதர காரகன் என்று மேலும் பல பெயர்களில் அழைக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடமான வெற்றி தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த அம்சமாகும் இந்த நேரத்தில் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான வெற்றி மேல் வெற்றியோகங்கள் நிச்சயமாகவே உங்களுடைய மனநிறைவை மகிழ்ச்சியை சந்தோஷத்தை இனிமையை பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் அமைத்துக் கொடுக்கிறார் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும் என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு பணவரவுகள் நிறைந்தவைகளாகவும் முன்னேற்ற யோகங்கள் நிறைந்தவைகளாகவும் வளர்ச்சி வாய்ப்புகள் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் செவ்வாய் உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார் செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுடைய மனதில் துணிச்சல் தைரியம் வீரம் உத்வேகம் விவேகம் அதிகரித்து உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களையும் அடித்து நொறுக்கி அற்புதமான அருமையான உயர்வு நிலைகளை பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு மங்கள காரகரான செவ்வாய் பலமாக இருப்பதால் குடும்பத்தில் மங்களகரமான விசேஷங்கள் அதாவது உங்களுடைய இல்லத்தில் கெட்டி மேல ஓசை கேட்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக உண்டு குடும்பத்தில் உடன் பிறந்தவர்கள் உற்றார் உறவினர்கள் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் என அனைவரிடத்திலும் இருந்து கொண்டிருந்த சங்கடங்கள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும் மனதில் மகிழ்ச்சி இனிமை பெருகும் கணவன் மனைவிக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை மேலோங்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் நிறைய உண்டு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் அதிகரிக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல் நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும் உங்களுடைய மனதில் மன நிறைவு நிகழ்ச்சி இனிமை மேலோங்கும் சூரியன் வித்தைக்கு புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் போன்ற இரண்டு கிரகங்களும் உங்களுடைய ஜென்மராசிகள் பயணித்துக் கொண்டு சூரிய புத ஆதிபத்தியோகத்தை பலமாக உருவாக்கி கொடுக்கிறார்கள் எனவே நீங்கள் நினைப்பதை விட திட்டமிடுவதை விட அதிக அளவில் பல்வேறு விதங்களான முன்னேற்றங்கள் உண்டு விரைவில் சூரியன் ஆட்சி பலம் பெறுவதால் இந்த வாரத்தில் இருந்தே நீங்கள் ஆசைப்படக்கூடிய அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த பதவிகளும் உயர் பொறுப்புகளும் தானாகவே உங்களை தேடி வரும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத அனாவசியமான பண விரயங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும் சுப நிகழ்வுகளும் மங்களகரமான பல்வேறு விதங்களான நிகழ்வுகளும் இந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் செய்து முடித்து வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தீர்க்கமாக புதன் மற்றும் சூரியன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உறுதியாக தெளிவுபடுத்துகின்றன இந்த காலகட்டத்தில் சூரிய புத ஆதிபத்தியோகம் உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் நடந்தேறுவதால் தேக்கமான பணிகளை துரிதமாகவும் துல்லியமாகவும் அது விரைவாகவும் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும் அலைச்சல்களும் சிரமங்களும் சிக்கல்களும் தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் பல பணிகளை அறிவு நுட்பத்தோடு மதிநுட்பத்துடன் மிகச் சிறப்பாக திறம்பட செய்து முடித்து காரிய வெற்றிகள் நிறைந்து பெறக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் நிறைந்து பெற முடியும் கடந்த காலங்களில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் பல்வேறு விதங்களில் பொருளாதார ரீதியான கஷ்ட நஷ்டங்களையும் நெருக்கடிகளையும் சங்கடங்களையும் சிக்கல்களையும் சிரமங்களையும் அபரிவிதமாக சந்தித்துக் கொண்டிருந்திருப்பீர்கள் தற்போது அவற்றிலிருந்து விடுதலை பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக்கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவில் அதீதமாக அற்புதமாக அருமையாக கைகூடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய முழுமையான சுப கிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான செலவு ஸ்தானத்திற்குள் சுக்கிரனுடன் சேர்க்கை பெற்று குரு சுக்கிர யோகத்தை வலுவாக உருவாக்கி கொடுக்கிறார் எனவே இந்த தருணங்களில் பல்வேறு விதங்களான காரியங்களில் இருந்து கொண்டிருந்த சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்திலிருந்தும் விடுதலை பெறக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் முழுவதுமாக விலகி லாபங்கள் மிகப்பெரிய அளவில் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல வாய்ப்புகளையும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கண்டிப்பாக உங்களை தேடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உறுதியாகவே இந்த நேரத்தில் உருவாக்கிக் கொடுக்கிறது கடகம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் இந்த தருணங்களில் பெரும்பான்மையான சங்கடங்கள் கஷ்ட நஷ்டங்கள் போன்றவற்றை உடைத்தெறிந்து தெரிந்து சுப நிகழ்வுகளை எளிதாக மேற்கொள்ள முடியும் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல தகவல்களை இந்த நேரத்தில் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்காக தொடர்ந்து நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் அபரிவிதமாக உங்களை வரும் என்பதை நவகிரகங்களில் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் தோஷமில்லாத கிரகமாக இருக்கக்கூடிய குரு சேர்க்கை பெற்று ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான செலவு செலவுஸ்தானத்திற்குள் அபரிவிதமான அதீதமான பிரம்மாண்டமான நல்ல பல மாறுதல்களை உருவாக்கி கொடுக்கின்றன ஒன்பது கிரகங்களிலேயே பலம் வாய்ந்த கிரகமாக திகழக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு திருக்கணிதத்தின்படி ஒன்பதாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி தன்னுடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு எனவே சனி இந்த தருணங்களில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான மாறுதல்களை உருவாக்குகிறார் இந்த காலகட்டத்தில் சனி உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் கஷ்ட நஷ்டங்கள் தடை தாமதங்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்குகிறார் சனியின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பாராத நல்ல பல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் தானாகவே உங்களை தேடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு உங்களுடைய நிதி சார்ந்த பொருளாதார நிலை சரியாக கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான நல்லபல அதிர்ஷ்டங்களையும் சிறப்பு வாய்ந்த யோகங்களையும் இந்த நேரத்தில் நீங்கள் நிறைய இனிதாக சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது நீங்கள் எதிர்பாராத நிதி சார்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் தாமதங்கள் என எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களையும் வளர்ச்சி யோகங்களையும் இனிதாக நிறைய பெறக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் சனி உருவாக்கி கொடுக்கிறார் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செவ்வாய் சனி போன்ற கிரக நிலைகள் அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன உங்களுடைய செலவு ஸ்தானத்திற்குள் குரு சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருந்தாலும் குரு தன்னுடைய சுப பார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும் ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தையும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் பார்த்து பலமுள்ளதாக மாற்றியமைக்கிறார் குருவின் பார்வை காரணமாக உங்களுடைய தாயாருக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபலம் முன்னேற்றங்களும் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு உங்களுடைய தாயார் தாய் வழி வந்த உறவுகளால் உங்களுக்கு நட்பலங்கள் நிறைந்து கிடைக்கும் இதுவரையில் உங்களுக்கு ஏதேனும் கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை அடைத்து மனநிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த தீராத நோய்கள் உடல் உபாதைகள் இந்த தருணத்தில் குருவின் பார்வை காரணமாக தீரும் உங்களுடைய உடல் நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் இனிமை போன்றவற்றை அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும் குருவின் பார்வையால் உங்களுடைய பகைவர்களின் தாக்கங்கள் குறையும் பகைவர்கள் உங்களை கண்டு தலைதெறிக்க ஓடுவார்கள் பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறி உங்களுக்கு அனுகூல பலன்களை அள்ளி நண்பர்கள் வட்டாரம் அதிகரிக்கும் இன்னும் சொல்லப்போனால் ராசிக்கு எட்டாம் இடத்தை குறு பார்ப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தோஷங்கள் உடல் நல ஆரோக்கிய குறைவுகள் அலைச்சல்கள் பனிச்சுமைகள் அவமானங்கள் அவப்பெயர்கள் போன்ற எல்லா விதமான அஷ்டம பாதிப்புகளும் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் இருப்பை முற்றிலுமாக ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது பல்வேறு விதங்களான சங்கடங்கள் இக்கட்டுகள் நெருக்கடிகள் கஷ்ட நஷ்டங்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளிலும் மாட்டிக்கொண்டு தவித்துக்கொண்டு இதுவரையில் இருக்கிறீர்கள் உங்களுக்கு இந்த தருணங்களில் அவ்வாறான சிரமங்களில் விடுதலை பெறுவதற்கான அற்புதமான அருமையான நல்ல பல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அவ்வாறான பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கிக்கொள்ளாத விதத்தில் மிகச் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய விதத்தில் அருமையான அற்புதமான அதிர்ஷ்ட யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது என்பதை தெள்ளத் தெளிவாக துல்லியமாக தீர்க்கமாக கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற அதிவேகமாக பயணிக்கக்கூடிய சந்திரன் இந்த தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு ஏழு எட்டு ஒன்பது போன்ற ராசிகளில் பயணிக்கிறார் சந்திரன் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்து சந்திராஷ்டம தினத்தை உருவாக்கும் போது மட்டும் சற்று விழிப்புடன் இருக்க வேண்டும் மற்ற நேரங்களில் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்து கொண்டிருப்பதை விட அருமையான அற்புதமான நல்லபல வாய்ப்புகளையும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் நிச்சயமாகவே நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டுக் கொண்டிருப்பதை விட மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களான உங்களைத் தேடி வருகிறது உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த தருணத்தில் நீங்கள் தொட்ட பணிகள் அனைத்திலும் நிச்சயமாகவே வெற்றி மேல் வெற்றி யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்ல பல சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார் எனவே சிறப்பு வாய்ந்த பண வரவுகளும் நன்மைகளும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் மிக சிறப்பாக உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக அமைந்துள்ளது என்பதை துல்லியமாக சந்திரன் தெளிவுபடுத்துகிறார் எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகப்பெரிய அளவிலான பல்வேறு விதங்களான காரிய தாமதங்கள் தடைகள் இந்த நேரத்தில் அடித்து நொறுக்கப்பட்டு வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான யோக பலன்களும் நன்மைகளும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கொண்டிருப்பதை விட அதிக அளவில் சாதகமாக கைகூடி வரக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான நேரமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத் தெளிவாகவும் தீர்க்கமாகவும் சந்திரன் எடுத்துக்காட்டுகிறார் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ராகு கொண்டிருக்கிறார் ராகுவை குறுவலுவாக பார்த்து புனிதப்படுத்துவதால் ராகுவால் உங்களுக்கு அந்த அளவுக்கு கெடுபலங்கள் எதுவும் இருக்காது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் சர்ப்ப கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுக்களின் அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இல்லை எனவே இந்த நேரங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது என்பதை ராகு கேதுக்களின் சஞ்சார அமைப்புகள் அறிவுறுத்துகின்றன அஷ்டமஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருந்தாலும் குருவின் பார்வையில் இருப்பதால் உங்களுக்கு கடன் சார்ந்த தொந்தரவுகள் தொல்லைகள் இருக்காது பணவரவுகள் உங்களுக்கு இந்த தருணங்களில் நிறைந்து கிடைக்கும் என்பதால் புதிய கடன்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இல்லை என்றாலும் கேதுவின் அமைப்பு காரணமாக எதிர்மறையான எண்ணங்கள் அதிகரிக்கலாம் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் கற்பனையான பயம் அதிகமாகவே இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய உண்டு எனவே கூடுதல் விழிப்புணர்வுடன் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு என்றாலும் நீங்கள் நன்கு திட்டமிட்டு உணர்ச்சி வசப்படாமல் கோபப்படாமல் நிதானமாக செயல்பட்டால் நிச்சயமாகவே நல்லபல மாறுதல்கள் ஏற்பட்டு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நன்கு திட்டமிட்டு சரியாக சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வு நிலைக்கு கண்டிப்பாக நீங்கள் வர முடியும் முழு முதல் கடவுள் விநாயகப் பெருமானுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து வழிபடுவதன் மூலமாக இந்த வாரத்தை நீங்கள் மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மிகப்பெரிய அளவில் மாற்றிக்கொள்ள முடியும்